வணக்கம். சென்னையில் கடுமையான வெயில் ஒரு பக்கம், வானம் மூடிட்டு மூடிட்டு ஒரு மாதிரி புழுக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேலையில் காலையிலேருந்து ஷாப்பிங் ஷாப்பிங் ஷாப்பிங், செம்ம ஹாப்பி மூடு. நான் வந்து பிள்ளையார் பூஜைக்கு முக்குறுணி விநாயகருக்கு என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். இன்னைக்கு முதல் நாள் பூஜை முக்குறுணி விநாயகருக்கும் எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடக்க போகுது. ஸோ இன்னைக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கேங்கிறது தான் இப்போது நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் நடந்த ஷாப்பிங்கை மட்டுமே உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பெருமாள் தாயாருக்கு வஸ்திரங்கள், மகாலட்சுமியையும் பெருமாளையும் குலதெய்வம் இல்லையா, அதனால் அவங்கள இந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி தரணும்னு சொல்லி அவங்களுக்கு வெற்றிலை பாக்கெல்லாம் வச்சு தாம்பூலம் கொடுத்து அவங்கள வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதனால் பெருமாளுக்கு வஸ்திரம், தாயாருக்கு ஒரு காட்டன் புடவை. வெயில் காலத்தில் கசகசன்னு இருக்குது, நம்மளால பட்டு புடவை வாங்க முடியலங்கிறது என்னெல்லாம் பேசுகிறா பாருங்க சார் அப்படின்ற மாதிரி. ஓகே, காட்டன் வஸ்திரம், காட்டன் புடவையும் பெருமாளுக்கு மஞ்சள் நிறத்தில் வஸ்திரமும், அப்புறம் திருமாங்கல்ய சரடு, மஞ்சள் குங்குமம், அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பந்து நிறைய மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுருவோம். வெற்றிலை பாக்கு நிறைய வச்சுருக்கேன், குறைவே கிடையாது அம்பாளுக்கு. அந்த மாதிரி வச்சு அப்புறம் இங்கே நிறைய வளையல்கள், ஒரு பாக்ஸே வாங்கிட்டேன் மகாலட்சுமிக்காக. ஸோ தாயார் அலமேலு மங்கா தாயார் வந்து அத்தனை வளையல்களையும் ஏற்றுக்கணும். மருதாணி மட்டும் இன்னும் வாங்கலை, அது சாயந்தரத்துக்குள்ளே பூஜைக்குள்ளே வந்துடும். ஸோ அது வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த புடவை எங்கள் ஊர் அம்பாள், அதாவது ஊரோட எல்லைக்காவல் தெய்வம்னு இருப்பாங்க இல்லையா, வேம்புலி அம்மன் தான் நொலம்பூர் நாங்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதிக்கு அம்பாள். அதனால வேம்புலி அம்மனுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அந்த கோயில் வந்து நட சாத்தி இருந்தது, சரி போய் அப்புறமா கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். சாயந்தரத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துட்டு கொஞ்சம் என்னால் முடிஞ்ச கைங்கரியத்துக்கும் கொடுத்துட்டு வந்தால் எனக்கு மனசு திருப்தியாகும். ஏன்னா எப்போதுமே ஊரோட எல்லை தெய்வத்தையும் நம்ம வழிபாடு பண்ணிட்டு தான் ஒரு சுப நிகழ்ச்சியை தொடங்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து முக்குறுணி பிள்ளையாருக்காக நான் கொடி சம்பங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன், மகிழம்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன் எல்லாத்துலேயும். அதாவது கொடி சம்பங்கியும் மகிழம்பூவும், ஒன்று வந்து அம்மாவுக்கு, ஒன்று பிள்ளைக்கு அப்படி. ஸோ ரெண்டு கொடி சம்பங்கியும் ரெண்டு மகிழம்பூவும் கட்டி வச்சுருந்தது கோயம்பேட்டில் வாங்கினேன். மற்ற பூ மாலைகள் எல்லாமே சாயந்தரம் தான் வரும், மத்தியானம் தான் ஃப்ரெஷ்ஷாக பூ வரும். வந்த உடனே அழகாக கட்டி மாலைகள் வந்து பெருமாள் தாயாருக்கு, முக்குறுணி விநாயகருக்கு எல்லாமே வந்து சாயந்தரம் தான் வரப்போகுது. இன்னைக்கு என்னென்ன பழங்கள் வாங்கி நைவேத்தியத்துக்காக வச்சிருக்கேன் அப்படின்னா, ஜவ்வாது, பங்கனப்பள்ளி, செந்தூரா, மூன்று விதமான பழங்கள்.
முக்குருணிட்ட ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீ மட்டும் சாப்பிடக்கூடாது, உன் தம்பிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் பேசிட்டு இன்னைக்கு. அப்புறம் பைனாப்பிள்லாம் சாதாரணமாக நம்ம வேற பூஜையில் வைக்க முடியாது, யானைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம் இந்த மாதிரி பழங்கள். அதனால பிள்ளையாருக்கு வச்சிருக்கேன். ஸோ இதில் 3 விதமான மாம்பழங்கள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பங்கனப்பள்ளி, அப்புறம் செந்தூரா, ஜவ்வாது, பைனாப்பிள். அதுக்கப்புறம் நம்ம வந்து மங்களகரமான காரியங்களை வந்து தோரணம் கட்டணும். இனிமே தான் அந்த ஏற்பாடுகள். மாவிலை கொத்து, அதுக்கப்புறம் வாழை இலையில பிள்ளையார் பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள். இப்போ நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அபிஷேக சாமான்கள், அப்புறம் நம்ம பூஜைக்குரிய எண்ணெயெல்லாம் இந்த 5 நாளைக்கு ஏற்கனவே பூஜை ரூமில் இருக்கிறத எடுக்க வேணாம், தனியாக வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எண்ணெயெல்லாம் பஞ்சதீப எண்ணெய், அதுக்கப்புறம் சாதாரணமான நல்லெண்ணெய், அப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி, சூடம், பஞ்சுத்திரி, அதுக்கப்புறம் இது எல்லாமே ரோஸ் வாட்டர், பன்னீர் வச்சுருக்கேன். அப்புறம் ஊத்துக்குழி நெய் வந்து நைவேத்தியத்துக்காக செய்கிறதுக்கானது இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் கங்கை தண்ணி தான் நான் வந்து இப்போ வச்சுருக்கேன். நான் வந்து பிரயாக்ராஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தண்ணியும் இருக்குது. ஸோ கங்கை யமுனைன்னு நான் எந்தெந்த நதியெல்லாம் போனேனோ அந்த நதியிலேருந்தெல்லாம் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் ஆக்சுவலி எடுக்கலை, நம்முடைய சப்ஸ்கிரைபர் பாண்டியம்மா எங்கள் கூட ட்ராவல் பண்ணவங்க, அவங்க வந்து ஒரு ஜக்கு நிறைய கொடுத்தாங்க, அதை வச்சிருக்கேன். Vasinipapa அபிஷேகம் போக மீதி இருக்கு, அந்த தண்ணியும் சேர்த்து கங்கை தண்ணியும் சேர்த்து இங்கே பண்ண போறேன். அடுத்தது இந்த வாசனாதி திரவியங்கள்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, அதை 5 நாளைக்கும் முக்குருணிக்கும் அபிஷேகம் நடக்கணும். அப்புறம் நம்ம Meenatchi க்கும் வாசினி பாப்பாவுக்கும் அபிஷேகம் தினந்தோறும் அப்படிங்கிறதுனால வாசனாதி திரவியங்கள் எல்லாமே, அதாவது சந்தன பவுடர், மஞ்சள், விபூதி, நான் குங்குமம் போட்டு அபிஷேகம் பண்றதில்ல, ஸ்நான பவுடர் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அது தவிர ஜவ்வாது மணக்க மணக்க இருக்கணும்னுட்டு ஜவ்வாது, அப்புறம் பக்கத்துல இருக்கிறது கரும்பு சாறு. பொதுவாக கரும்பு சாறு வந்து லெமனும் இஞ்சியும் வச்சு புழிஞ்சிருவாங்க, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பிளெயின் கரும்பு சாறுன்னு சொல்லி அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இளநியும் இனிமே தான் வாங்கணும், அது வந்ததுன்னா அதையும் சேர்த்து அபிஷேகத்துக்கு இளநியும், பிள்ளையாருக்கு கொடுக்கறதுக்கு நைவேத்தியத்துக்கு இளநியும், பிள்ளையாருக்கு நிறைய தேங்காய் வாங்கி வச்சிருக்கேன். என்னமோ மண்டை வெல்லம் வாங்கி அவருக்கு வைக்கணும்னு தோணுச்சு. அது என்ன காரணத்துக்காக தோணுச்சுன்னு தெரியல. மண்டை வெல்லம் வந்து அவருக்கு கொடுக்கணும், யானைகளுக்கு பிடிக்கிறது எல்லாமே வைக்கணும்னு ஆசை. அந்த முலாம்பழம்லாம் இப்போ நமக்கு சீசன் கிடையாது, அதனால கிடைக்கல. கரும்பும் கிடைக்கல, எல்லா இடத்துலையும் இந்த ஜூஸ் புழியிற கரும்பு தான் இருக்கு. அது தேடி தேடி அழுத்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த மண்டை வெல்லம் வைக்கணும்னு ஏன் தோணுச்சுன்னு எனக்கு காரணம் தெரியல, ஆனால் இது வந்து வைக்கிறேன். அப்புறம் ஒரு தார் நிறைய வாழைப்பழம், இதை வந்து அவருக்கு வச்சிருவோம் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் பாருங்க, இங்க 5 பலாப்பழங்கள் இருக்கு பாருங்க. இந்த 5 பலாப்பழங்களை பத்தி நான் கண்டிப்பா சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல நீங்க பலாப்பழத்தை பாத்துருங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
இந்த பலாப்பழங்கள் மதுரையிலிருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர், அவங்க வந்து எப்படின்னா மிகப்பெரிய பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க. ஆனா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க என்கிட்ட சொன்னது என்னன்னா, என் பேரெல்லாம் நீங்க குறிப்பிட வேண்டாம், எதுவுமே நீங்க சொல்லாதீங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு என்னென்ன ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்து விடவா, Thirukalyanam உங்களோட சேனல் பார்த்துட்டு இருக்கேன் தொடர்ந்து, நீங்க வந்து Meenatchi க்கு புடவை சாத்துனது மதுரையில எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது, அது என்ன ஷாப்ல வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. சரின்ட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தேன். கொடுத்தோடனே இப்போ Vasinipapa கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு மரியாதை நிமித்தம் கூப்பிட்டேன். அவங்க வந்து எப்படின்னா அது சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு பெரும் பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க. அவங்கெல்லாம் செலிபிரிட்டின்னு அதெல்லாம் கிடையாது, அது அதுக்கும் மேல. அப்படி மதுரையில அவ்வளோ பெரிய ஒரு நபரா இருந்துட்டு அவங்க குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி தான் என்கிட்ட பேசினாங்க. அவங்க வந்து நான் வாசினி பாப்பாவுக்காக ஏதாவது உங்களுக்கு திருக்கல்யாணத்துக்கு பண்ணணும் அப்படின்னாங்க. நான் நீங்க வந்தா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா கூப்பிட்டேன். இல்ல இல்ல நான் சென்னையில தான் இருக்கேன், வீட்டுல இருந்து நான் பழங்கள் கொடுத்து விடுறேன், நீங்க வீட்டுல இருக்கீங்களான்னு கேட்டு இந்த பழங்கள் கொடுத்து விடுறேன்னு சொன்னாங்க. பலாப்பழம்னு சொன்னாங்க. ஆனா 5 பழம் வரும்னு நான் நினைக்கல, அது எல்லாமே வீட்டுல காய்ச்ச பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த பெரும் அன்பு, அதாவது என்னை பத்தி எதுவுமே நீங்க குறிப்பிட வேண்டாம், நான் ரொம்ப பிரியத்தோட இதை செய்யறேன் அப்படின்னாங்க. முடிஞ்சா நான் வந்து கண்டிப்பா Vasinipapa கல்யாணத்தப்போ நான் இங்க இருந்தேன்னா கலந்துக்கிறேன், மதுரைக்கு போயிட்டேன்னா என்னால் கலந்துக்க முடியாது, இப்ப சென்னையில இருக்கேன், நான் உங்களுக்கு கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய. வந்து நான் வெளியில ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே இதை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம். அவங்க பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்றாங்களேன்னு தான் எனக்கு ஒரு ஃபீலே தவிர, இந்த மாதிரி ஆட்கள்லாம் அதாவது நான் நிறைய பேர் இவங்க வந்து இப்படி அனுப்பி விட்டாங்கன்றது ஒரு பக்கம், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்குறாங்க. நீங்க வாங்க, கல்யாணத்தை மட்டும் பாருங்க, ஒரு குறையுமே எனக்கு லைஃப்ல இல்லை, எல்லாமே அவளுக்கு தான், அதனால அவளுக்கு நான் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஒண்ணுமே வேண்டி பெறுவதற்கு ஒரு குறையும் இல்லைன்னு தான் நான் ஒவ்வொரு தடவையும் ஸ்டேட்டஸ் போடுவேன். மதுரைக்கு போனா எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா, நல்லபடியா நீங்க குறையோட இருக்கணும்னு நாங்க சொல்லல, நீங்க நல்லா இருங்க எப்போதும், ஆனா நாங்க கல்யாணத்துக்கு ஆசையா ஏதாவது கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் சொன்னேன், அவங்கவுங்களுக்கு விருப்பம்னு உங்களுக்கு என்ன தோணுதோ, மனசுல ஏதாவது பிரார்த்தனை வேண்டுதல் இல்லை ஏதாவது மனசுல தோணலாம், அது மட்டும் நீங்க இது பண்ணுங்க, நான் இது அதுன்னு கேட்கறதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லம்மான்னு சொல்லிட்டேன் நான். அவங்க பழங்கள் கொடுத்து விட்டுருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்க வீட்டுல இருக்கீங்களா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. நான் வந்து என் திருப்திக்கு என் மகளுக்கு பண்றேன்னு சொல்லி நான் ஆசை ஆசையா நான் இதெல்லாம், அதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான நைவேத்தியம் வீட்லயும் பண்ண போறோம். ஸோ அந்த நைவேத்தியங்களை தவிர இதெல்லாம் நான் இன்னைக்கு வாசினி கல்யாணத்துடைய முதல் நாள் பூஜை, பிள்ளையார் பூஜைக்காக நான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இனி மாலைகள் வரணும். இதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நாளைக்கு வீடியோல தான் நான் இன்னைக்கு எப்படி வந்து Mukkuruni விநாயகர் எப்படி தரிசனம் கொடுத்தாரு, என்ன மாதிரி அவரை பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு வீடியோல தான் நீங்க பார்ப்பீங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே பிஸியா வேலை போயிட்டு இருக்கிறதுனால நான் வந்து அன்னைக்கு நாள் நிறைவான பிறகு மறுநாள் தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை கொடுக்க முடியும். எடிட் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்கிற ஒரு காரணம். இன்னொன்று, Aanmeegaalai சேனல், Nandhini's vibes ரெண்டுத்துலேயுமே இந்த வீடியோஸ் வரும். ஏன்னா நிறைய பேர் புது சப்ஸ்கிரைபர்ஸ் ரெண்டு சேனலுக்கும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே மிஸ் பண்ணாம பாத்துடணுங்கிறதுனால நான் ரெண்டு சேனல்லையுமே இதை போஸ்ட் பண்ண போறேன். ஸோ தொடர்ந்து நீங்க பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத. பாண்டியம்மா கொடுத்த அந்த கங்கா யமுனா சரஸ்வதி அந்த 3 நதியோட தீர்த்தம் கொஞ்சம் மட்டும் நான் வாசினி பாப்பாவுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு முக்குருணிக்கும் அபிஷேகத்துக்கு கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். அபிஷேகத்துக்கான சுத்தமான தேன், பால், தயிர் இதெல்லாமும் எடுத்து வச்சிட்டேன். Mukkuruni விநாயகர் பூஜைக்காக பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். சாமந்தி, மஞ்சள் சாமந்தி, வெள்ளை சாமந்தி, சங்கு மலர்கள், அரளிப்பூ. ஏன்னா பெருமாளுக்கும் பூஜை பண்ணணும், அதுக்குரிய பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். எருக்கம் பூக்கள், மல்லிகைப்பூ பந்து வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கும் நம்ம தலையில் வச்சுக்கிறதுக்கும். அருகம்புல் எடுத்து வச்சுருக்கேன். ரோசஸ் எடுத்து வச்சுருக்கேன். மாலைகள் பாருங்கள், பிள்ளையாருக்கு அருகம்புல்லும் எருக்கம் பூவும் சேர்த்த மாலை. இந்த மாலை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. பெரிய மாலை. அடுத்தது மல்லிகைப்பூ மாலை, பெருமாளுக்கும் துளசி மாலை, அரளிப்பூ மாலையெல்லாம் இங்கே பூக்கள் வந்தாச்சு. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் இளநீர் நைவேத்தியத்துக்காக வந்துருச்சு. அபிஷேகத்துக்காகவும் இளநீ எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தாயாருக்கு மருதாணி மிஸ் ஆனது இல்லையா, மருதாணியும் வச்சுட்டேன். நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் இருக்கிறது நொலம்பூர் பகுதி. நொலம்பூர் பகுதியுடைய கிராம தேவதை தான் வேம்புலி அம்மன். வேம்புலி அம்மன் கோயிலில் போய் அந்த புடவையை அம்பாளுக்காக பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு,
வாசினி பாப்பாவுக்காக மணி வந்து பிரியமான தம்பி, வழுவூர் ராமையா பிள்ளை, பாரம்பரியமான நடன ஆசிரியர், மகாவித்வான். அவர் வந்து நம்ம நாட்டிய பேரொளியிலேருந்து பல
நடிகைகளுக்கு அந்த காலத்தில் வைஜெயந்தி மாலாபாலிலேருந்து சரோஜா தேவிலேருந்து இன்னும் எத்தனையோ அடிக்கிட்டே போகலாம், அவ்வளோ பேருக்கும் குருவாக இருந்து நாட்டியம் கற்றுக் கொடுத்தவர். அவருடைய சீடர் தான் கோவிந்தராஜ் பிள்ளை. அவர்கிட்ட தான் நான் நடனம் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து அவருடைய பேரன் வந்து வாசினி பாப்பாவுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறது தான் இந்த மங்கள பொருட்கள். அவளுக்கு பாவாடை, அப்புறம் தலைக்கு ஜடை, அதுக்கப்புறம் அவர் சொன்னது தான், ரொம்ப குட்டி குழந்தை, அதனால நான் ஸ்வீட்லாம் வாங்கலை, கல்கண்டு மட்டும்தான் வாங்கின்னு வந்தேன் அப்படின்னு கிரேப்ஸாக இருக்கட்டும், பூக்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நான் நினச்சி கூட என் லைஃப்பில் பார்த்தது கிடையாது. என்னோட குருவோட குரு அப்படிங்கிறவர்கிட்டேருந்து, அவங்க பாரம்பரிய குடும்பத்திலேருந்து வாசினி பாப்பாவுக்கு இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் வரும் அப்படின்றது லைஃப்பில் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you.
எங்களுக்கும் பெரிய பாக்கியம். அக்காவோட பெரிய கனெக்ஷன் ஏற்பட்டு இந்த மாதிரி ஒரு இறை சம்பந்தம் வந்து இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு உறவுன்னு தான் நினைக்கிறேன். மிக்க நன்றி.
Mukkuruni விநாயகருடைய பூஜையும் குலதெய்வம் பெருமாள் தாயாருடைய பூஜையும் குத்து விளக்கேற்றி தொடங்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் நடந்தது. உலக நன்மைக்காக சங்கல்பம் எடுக்கப்பட்டு அருமையாக இந்த பூஜைகள் நிறைவடைஞ்சுது. நாளைக்கு